aruloli இணையதளம் வழங்கும் இன்றைய புனிதர் 19ஆம் தேதி பங்குனி மாதம். இன்றைய புனிதராக புனித சூசையப்பர் நினைவு கூறப்படுகின்றார். தூய கன்னிமரியாவின் கணவர் புனித சூசையப்பர். இவர் ராஜவம்சத்தினை சார்ந்தவராக இருந்தாலும் உலக சுகபோகங்களை துறந்து தச்சு வேலையை மாத்திரம் செய்து வந்தார். இவருடைய தாட்சி என்னும் புண்ணியத்தினை கண்ட இறைவன் கன்னிமரியாளுக்கு கணவனாகவும் இயேசுநாதரை ஒழுக்கத்தில் வளர்த்து எமக்கு மீட்பராகவும் அவர் கொடுத்தார். இவர் ஒரு நீதிமான். கன்னிமரியாள் தூய ஆவியானவரால் கர்ப்பவதியானவரை அறிந்து கலங்குகையில் சமணத்தினால் மேற்படி அறிவித்த சம்பவத்தினை அறிந்தவராய் புனித சூசையப்பர் இறைவனை துதித்தார். திருக்குடும்பங்களின் பாதுகாவலராக இவரை நமது குடும்பங்களில் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். ஏனெனில் நெற்றி வியர்வை சிந்தி தனது குடும்பத்திற்காக கஷ்டப்பட்டு உழைத்து திருக்குடும்பத்தினை நடத்தி வந்தார். சமணசானவரின் கட்டளையின் பிரகாரம் திருக்குடும்பத்தை எகிப்து தேசத்திற்கு அழைத்துக் கொண்டு போய் மீண்டுமாக இறை கட்டளைப்படி அவர்களை நாசரேத்து ஊருக்கு பாதுகாப்பாக கூட்டி வந்தார். புனித சூசையப்பர் இயேசுவுக்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தார். அன்னை மரியதாய்க்கும் நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் புனித யோசேப்பு விளங்கினார். சிறந்த வாய்மையும் பொறுமையும் கொண்ட புனித யோசேப்பு திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்தினார். இயேசு தனது இறையரசு பணியை தொடங்குவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பே இயேசுவும் அன்னை மரி தாயும் அருகையில் இருக்கையில் புனித யோசேப்பு சூசையப்பர் பாக்கியமான மரணத்தை அடைந்து கொண்டார். அவருடைய நல்ல மரணம் விசுவாசிகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. நாமும் அதுபோல் நல்ல மரணத்திற்காக இறைவனை வேண்டி நிற்க வேண்டும். மரணம் ஒன்றுதான் நாம் நிச்சயமாக எதிர்பார்க்கும் நிகழ்வு ஒன்றாக நமது வாழ்க்கையிலே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, புனித சூசையப்பர் கனவுலகில் திருவுளத்தை காண்கும் ஒரு புனிதராகவும் இருக்கின்றார். குறிப்பாக கன்னியர்களுக்கு நல்ல கணவன் வர வேண்டும் என்று இவரை நினைத்து தியானித்தால் அது நடக்கும் என்று ஒரு ஐதீகம் கத்தோலிக்க பாரம்பரியத்தில் உண்டு. பங்குனி 19 புனித சூசையப்பரின் நினைவு நாளை நாம் கொண்டாடுகிறோம். மீண்டும் ஒரு புனிதர்கள் வரிசையில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.